இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்த நடத்த திட்டமிடப்பட்டிருந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை காவல் நிலையத்திலிருந்து அனுமதி மறுப்பு அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த கூட்டம், என்ன பேரணி, எதற்காக அந்த காவல்துறை இதற்காக அனுமதி மறுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பேச இருக்கோம். வாங்க போகலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பை சரிப்படுத்துவதற்காக தமிழ்நாடு முழுக்க தொடர்ச்சியாக மூன்றாவது கட்ட பயணத்தை நோக்கி தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. அப்படி போகிற பாதைகளில் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தி வருவது வாடிக்கையாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கதான். அதனோட தொடர்ச்சியாக ஒரு பகுதியாக என்னன்னா, ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இது ஏற்பாடு செய்யப்பட்டு தேதி தள்ளி போய் வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி என்னன்னா, சென்னை செங்கல்பட்டு பக்கத்துல செங்கல்பட்டு பக்கத்துல போரூர் திருப்போரூர் இருக்கு இல்லையா, அங்க சமூக அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் மற்றும் பஞ்சமர் நில மீட்பும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு மிகப்பெரிய பேரணியும் ஒரு பொதுக்கூட்டமும் நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதுக்காக அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுப்பு அப்படிங்கிற கடிதத்தை அந்த காவல்துறை சார்பாக கொடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கிற போது, பேரணியில வந்து எத்தனை பேர் கலந்துக்குவாங்க, எத்தனை ஆண் எத்தனை பெண், எப்படியெல்லாம் எந்த அந்த போகிற வழி கொஞ்சம் சிக்கலா இருக்க மாதிரி தெரியுது. அதே போல அந்த அது வந்து திருப்பூர் முருகன் கோயில் இருக்கிறதுனால அந்த முருகன் கோயில அன்றைக்கு முகூர்த்த நாள் வேற, அது வேற கூட்டமா இருக்கும். அது இல்லாம மாசி பிரமோற்சவ விழா நடக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் சிக்கலா இருக்கிறதுனால அந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கானது கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அந்த தடை அந்த அனுமதி அனுமதி மறுப்பை வாங்கி கொண்டு நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அது இன்றைக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இப்போ இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நடத்தப்படுற நிகழ்ச்சிகள்லாம் ஏன் தடை செய்யப்படுது, அதிலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் சமூக நீதி, அதுலையும் பஞ்சமர் நிலம் மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு கூட ஒரு சில பேர் பேசியிருப்பாங்க தமிழ்நாட்டில். இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அந்த குரல் எழுப்பப்படுது அப்படின்னா அது காரணம் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்தோட விளைவு தான். அதை கண்டிப்பா எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இது ஆளுங்கட்சியா இருக்க, மாநில கட்சியா இருக்கக்கூடிய, மாநில அரசாக இருக்கக்கூடிய திமுக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நாலஞ்சு ஆண்டுகளா தொடர்ச்சி அதுக்காகவே கூட்டங்களை போட்டுக்கிட்டே வராங்க. ஏற்கனவே மதுரையில முதுகுளத்தூர்ல ரெண்டு பெரிய கூட்டங்களே போட்டு மழையோடாகவே அவ்வளவு பெரிய கூட்டத்தை நடத்தியிருக்காரு அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பா. இப்ப அதோட சேர்த்து பஞ்சமர் நில மீட்பு, அதாவது நம்ம பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலம் அதாவது ஆங்கிலேயர்களால் அந்த காலங்களில் வடி ரொம்ப வறுமை நிலையில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஆதி தமிழர்களுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சம நிலங்கள் இன்றைக்கு அது பஞ்சம நிலமாக இருக்கிறதா? அந்த நிலத்தை மற்ற சமூகத்தினருக்கு மாற்று மற்ற சமூகத்தினருக்கு விற்க முடியுமானா முடியாது. அது அவர்களுக்குள்ளாகவே கைமாற்றப்படக்கூடியது அப்படின்னா அது அப்படி இன்றைக்கு நிலையில் இருக்குதா? கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் அப்படின்னு சொல்லப்படுகிறது அந்த நிலங்கள் இன்றைக்கும் அந்த மக்களுக்காக ஒதுக்கி ஒதுக்கிய நிலையில இருக்குதா இல்லையா? அது நிறைய மாற்று சமூகத்துக்கு கையளிக்கப்பட்டுருச்சு அப்படின்லாம் நம்ம தகவல் உரிமை சட்டத்துல நிறைய இளைஞர்கள் ஆதரவு திரட்டி வர்றாங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியை தந்த அன்பு தம்பி க கருப்புசாமி அவர் கூட அது சார்ந்த ஒரு மிகப்பெரிய அறிவறிக்கை தகவல் உரிமை சட்டத்தின் வாயிலாக பெற்று அதை ஒரு பேசு பொருளாக மாத்தினாங்க. அது சார்ந்து அண்ணன் சீமான் அவர் கூட அதற்கு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அப்ப தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டு இருந்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பா மட்டும் இல்லாம பஞ்சம நில மீட்பை பற்றியும் பேசுகிற ஒரே அரசியல் கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி இதற்காக ஒரு பேரணி மிகப்பெரிய அளவுல ஒரு பேரணியை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அதற்கான தேதியை முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தாமதம் வச்சு அப்புறம் தள்ளி போச்சு. கடைசியா இந்த மார்ச் பதினாறு குறிச்சிருந்தாங்க. முதல்ல நாம் தமிழர் அப்படின்னு தான் தொடங்குற மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் இந்த ஆதரவு இயக்கங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சு அண்ணன் தடா ரஹீம் அவர்களா இருக்கலாம், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களா இருக்கலாம், அண்ணன் கரிகால மல்லரா இருக்கலாம், அது போக அண்ணன் செல்வகுமாரா இருக்கலாம், அதுபோல ஐயா ஜாம் ஏசுதாஸ் அவர்கள், இப்படி நிறைய பேர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஐயா மணியரசன் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கூட சில தலைவர்கள் பேர் சேருமோ கூடுமோ அப்படிங்கிற அளவுக்கு கோரிக்கை வலுப்பெறுகிற அளவுல நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டமும் இந்த இந்த பேரணி இந்த பொதுக்கூட்டமானது மிகப்பெரிய அளவுல நடக்க இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் இதற்கான அனுமதி கொடுப்பதுல கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துறாங்க. என்னன்னா ஆளுகிற அரசுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா என்ன நிலை பெறும், என்ன சிக்கல் வரும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லா தமிழ் சமூகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சாதி பேசுவாங்க. சாதி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா சாதி பேசுவாங்க. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னா அதுக்கெல்லாம் தலையாட்டவே மாட்டாங்க. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தா, திராவிட கட்சிகள் தங்களுக்குள்ள அங்க கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்கும்போது எந்த சமூகம் எந்த தொகுதியில் அதிகமா இருக்கோ அவங்க தான் கொடுப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு சாதி பிரிவினை தூண்டி விடுவாங்க. இன்னும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா சாதிக்குள்ளேயும் சிக்கல், சாதி ஊடாகவும் சிக்கலை ஏற்படுத்தி விடும். இப்படி எல்லாம் இருக்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதில் என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு எல்லா தமிழ் சமூக தமிழ் தான் இருக்கிற தலைவர்களை வச்சு வச்சு நாங்கள் ரெண்டு கோடி பேர், நாங்கள் மூணு கோடி பேர் அப்படின்லாம் சொல்லி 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 உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் தொகை எட்டு கோடி பேருன்னு சொல்றோம். ஆனா ஒவ்வொரு ஜாதி ரெண்டு கோடி மூணு கோடினா இருக்கக்கூடிய நீங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது சமூக அமைப்பு சமூகத்தை கணக்கெடுத்து பார்த்துட்டீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டோட மக்கள் தொகையோட கணக்கெடுப்பு எங்க போகும்? ஸோ இதெல்லாம் தாண்டி தமிழ் சமூகங்களெல்லாம் தாண்டி வேற்றுமொழி பேசுகிற தமிழ் மக்கள் இங்க எவ்வளவு வசிக்கிறாங்க, அவர்களுக்கான இடஒதுக்கீடு என்னவா இருக்குது? இதுல என்னன்னா இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற வார்த்தை ஒண்ணு தமிழ்நாட்டை தமிழ் சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது, இட பங்கீடு கொடுக்கணும். தமிழர்கள் தமிழர்களுக்குள்ளாக தங்களுக்குள்ளாக தங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளாக நாடாராக தேவராக கோணாராக முதலியாராக செட்டியாராக பறையராக வன்னியராக தேவராக தேவேந்திரராக தங்களுக்குள்ளாக அவர்கள் தங்கள் சமூகங்களுக்கு கொடுக்கிற போது இட பங்கீடு, ஒரு பகிர்வு, இந்த உனக்கு இதை எடுத்துக்க எனக்கு எடுத்து அப்படின்னு பங்கு தான் போடணும் மொழிய ஒதுக்கக்கூடாது. அப்ப யாருக்கு அவங்க ஒதுக்கீடு செய்வாங்கன்னா தமிழர்கள் அல்லாத மாற்று மொழி பேசுறவர்களுக்கு அவ இட ஒதுக்கீடு அப்படி கொடுக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னா தமிழர்களுக்கு இட ஒதுக்கீடு தான் இருக்கு. எஸ்சிக்கு எவ்வளவு இட ஒதுக்கீடு, பிசிக்கு இவ்வளவு ஒதுக்கீடு, எம்பிசிக்கு இவ்வளவு ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி இட ஒதுக்கீடு தான் இருக்கு. இந்த வார்த்தையை முதல்ல மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படி பல்வேறு கோரிக்கைகள். இதுல பஞ்சமர் நில மீட்பு வந்து மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆதித்தமிழர்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலங்கள் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? பல்வேறு மாற்று மொழியினர் கூட அதை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் நடத்துகிற அதோட தலைமை இயக்கங்கள், தலைமை அலுவலகம் கூட பஞ்சமி நிலத்தில் தான் கட்டப்பட்டதாக சொல்லப்படுறா. அப்படியெல்லாம் இருக்கிற போது அந்த நிலங்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னா எந்த கட்சியும் குரல் கொடுக்காது. ஆனா நாம் தமிழர் கட்சி துணிந்து குரல் கொடுக்குது. அதோடு சேர்ந்து தமிழ் தேசிய பேர் இயக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களும் இன்னும் சில நான் சொன்ன அத்தனை தலைவர்களும் இதனோடு இணைகிற போது அது மிகப்பெரிய அளவுல அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும். அப்படிங்கிறதுனால இது ஆளுகிற ஆட்சியாளருக்கு ஒரு இடைஞ்சலா இருக்கும். என்னடா பண்றது, இது போட்டு தாலி இருக்கானே என்னதான் பண்றது அப்படின்னு நினைச்சிருந்தா கூட்டத்தை ஒத்தி வச்சிடலாம், இல்ல கூட்டத்தை தள்ளி வச்சிடலாம், கூட்டத்துக்கு அனுமதியை மறுத்துடலாம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம் அப்படின்னு என்ன காரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. திருமண நாளா இருக்குது, அதனால வந்து கூட்டம் வரும். திருமண நாள்ல தமிழ்நாட்டுல வர மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா நாலு நாள் திருமண நாள் வந்துகிட்டே இருக்கு. வளர்பிறை தேய்பிரமா மாறி மாறி திருமண நாட்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. கூட்டம் இல்லாம போயிருமா? கோயிலுக்குள்ள திருவிழா நடப்பது என்ன அவ்வளவு அதிசயமா ஒவ்வொரு இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன சிக்கலா வந்துட போது? அது இல்லாம எத்தனை பேர்னு சொல்லல, கூட்டத்தில் கலந்துக்கு எத்தனை ஆண் எத்தனை ஆண் இப்படி எத்தனை பெண் இப்படிதான் எல்லா இடத்துலையும் குறிச்சிட்டு இருக்காங்களா? அதுல எத்தனை வயசுல வருவாங்க, எத்தனை வயசுல வருவாங்க, எத்தனை பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க, எத்தனை பேர் கண்ணாடி போடாம வந்திருப்பாங்க, யாரெல்லாம் கைத்தடி ஊனிட்டு வருவாங்க, கைத்தடி இல்லாம வருவாங்க, யாருக்கு நோய் இருக்கு நோய் இல்லை, எவ்வளவு வேகமா நடப்பாங்க, எவ்வளவு பையன் நடப்பாங்க, இப்படி எல்லாமே விளக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க. முன்னாடி என்ன பண்ணுவாங்க காவல்துறை, நீங்க என்ன பேசணும்னு எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படி. டேய் ஒரு மணி நேரம் பேசுற பேச்சு எப்பறம் பேப்பர்ல உட்காந்து எழுதி கொடுத்துட்டு இருக்க முடியும்? அப்படிதான் மற்ற கட்சிகளுக்கு அனுமதி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் பேசவே மாட்டாங்க. பதில நீங்கள் எந்த கட்சியை பற்றும் குறிப்பிட்டு பேசக்கூடாது அப்படின்னு எழுதி வாங்குவாங்க. எல்லா கட்சியும் பேசுறதுதானே எதிர்கட்சியா இருக்கும். ஒரு தனி கட்சி தொடங்குறதே எந்த கட்சியும் பிடிக்கிறது தானே தனி கட்சி தொடங்குறாங்க. அப்படிதானே எல்லா கட்சியும் பேசிக்கிட்டு இருக்கு. அதானே நாம் தமிழருக்கு மட்டும் எந்த கட்சியும் பேசக்கூடாது. இப்ப இது மாதிரி எத்தனை ஆண் எத்தனை பெண்ணுன்னு சொல்லல, அதனால எங்களால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிதான் எங்க ஊர்ல தென்காசி மாவட்டம் சிவகிரியில் ஒரு கூட்டத்துக்கு எழுதி கொடுத்தான். என்ன பதில் கொடுத்துருக்காங்க தெரியுமா? அனுமதி மறுப்பு. இந்த சட்டசபையில கலவரமா இருக்குது, பாராளுமன்றத்தில் ஒரு சிக்கல் போய்கிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி தர முடியாது. நாங்க அதான் கேட்டோம், ஏங்க சிவகிரி சட்டசபையில பிரச்சனை வர்றதுக்கும் சட்டசபையில கலவரம் இருக்கிறதுக்கும் பாராளுமன்றத்தில் சிக்கலா இருக்கிறதுக்கும் தமிழ்நாட்டோட தென்காசி கடைக்கோடி மாவட்டமா தென்காசி மாவட்டத்தில் இருக்க சிவகிரி காவல் நிலையத்துல தான் நீங்க பாதுகாப்புக்கு போறீங்களா? அப்ப இங்க இருக்க மக்களை பாதுகாப்பது யாரு? போன வாரம் ஒரு அமைப்பு கூட நடத்தி அதுக்கேண்ட அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா அது மேல இருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. திமுகவோட ஆள்னா பிரச்சனை இல்லை, நாம் தமிழர் கூட நடத்தினா சிக்கல். அப்படிதான் இப்போ ஒரு மிக முக்கியமான சிக்கலை அண்ணன் சீமான் கையில் எடுத்திருக்கனால அதுல ஒரு பேசு பொருளாவா அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் கட்டாயம் திட்டமிட்டு இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுத்துறாங்க. ஆனா நீதிமன்றத்துல ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் நம்புறாங்க. இன்றைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்குது, கூடியவரில் அதுக்கான தகவல் வந்துடும். கட்டாயம் நாம் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி இதற்காக சூரட்டிகளை ஒட்டிட்டு இருக்கு, சோறு விளம்பரங்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அறிவிப்பின்படி தமிழ்நாடு முழுக்க இதுல இருந்து பயணிக்க எல்லாரும் வந்து சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கியூ பிரான்ச்சு மற்ற எல்லாமே எல்லா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தொடர்பு கொண்டு எவ்வளவு பேர் போறீங்க, எத்தனை பேர் போறீங்க, திருப்பூர் நிகழ்ச்சிக்கு பதினாறாம் தேதி எத்தனை போறீங்க அப்படிங்கிறது கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட ரிசல்ட்னு ஒன்று இருக்குல்ல, அப்ப இவ்வளவு பேர் வருவாங்களா அப்படின்னு ரிசல்ட் இருக்குல்ல, இதுவே இந்த அனுமதி மறுப்புக்கான ஒரு காரணமா இருக்கும்னு நம்புறோம். நீதிமன்றத்தின் மூலமா ஒரு உண்மையான ஒரு நியாயம் கிடைத்து இந்த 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 பொதுக்கூட்டமும் இந்த பேரணியும் கட்டாயம் நடக்கும் நம்புறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சியில் இப்படி செய்தி போடும்போது கூட நாம் தமிழர் கட்சி நடக்கிறது அமைதி பேரணி. அது என்ன, நாங்க என்ன சாவு ஊர்வலமா நடத்த போறோமா?
அப்ப எந்த நோக்கத்திற்காக நடத்தப்படுதுன்னு கூட பேசி அவங்களால சொல்ல முடியல. சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதினு பேசுறடா, அதுக்கான சமூக நீதியே சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அதை பத்தி சீமான் பேரணி நடத்துறாரு. பஞ்சம நிலம் மீட்பு நடத்துறாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நில ஒதுக்கப்பட்ட நிலங்கள் அந்த மக்களுக்கே சொந்தமானவை, அதை திருப்பி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீரிய கருத்தை பேரணியில முன்வைக்கிறார் சீமான். சொல்ல முடியல. ஏன்னா எல்லா ஊடகங்களும் ஆளுங்கட்சியோட கைப்பாவையா கைத்தடியா மாறினதுனால ஒரு வார்த்தையை கூட நாம் தமிழர் கட்சி எதிர்க்கு நடத்துன்னு கூட சொல்ல முடியாம அமைதி பேரணி ஒத்தி இந்த மாதிரி தடை, இந்த மாதிரி அனுமதி மறுப்புன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் உடைச்சு கட்டாய நீதிமன்றத்தில் ஒரு நல்ல நியாயம் கிடைச்சு நாம் தமிழர் கட்சி பதினாறாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடக்கும். கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நாம் தமிழர்களாக அதில் கலந்துக்கிட்டு எழுச்சி புரட்சியுமாக இது ஒரு கோரிக்கை மட்டுமல்லாமல் மிகச்சிறிய எச்சரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு இது பதிவு செய்யப்படும் நம்புறோம். நன்றி, வணக்கம்.